வணக்கம். ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், அதாவது ஒரு வேதிவினை எவ்ளோ வேகமா நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளையே தீர்க்க முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமா, வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியலை பத்தி நாம இப்ப பார்க்கலாம். நாம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நாம சந்திக்கிற பிரச்சனைகள் என்னென்ன? கிளைமேட் சேஞ்ச், விதவிதமான நோய்கள், இப்படி லிஸ்ட் போய்க்கிட்டே இருக்கு. இது எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கு வேகம், அதாவது ஸ்பீடுங்கிற ஒரு சயின்ஸ் கான்செப்ட் எப்படி ஹெல்ப் பண்ணும்? அட ஆமாங்க, அந்த கேள்விக்கான பதில தான் நம்ம இப்ப தேட போறோம். நம்மளோட இந்த கதைக்கு ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் கெமிக்கல் கைனெடிக்ஸ், அதாவது வேதிவினை வேகவியல். சிம்பிளா சொல்லணும்னா இது வேகத்தோட அறிவியல், கட்டுப்பாட்டோட அறிவியல். சரி, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அப்போ இந்த வேதிவினை வேகவியல்னா என்ன? இது வந்து ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனோட வேகத்தை பத்தின படிப்பு. அதாவது ஒரு ரியாக்ஷன் எவ்வளவு ஸ்பீடா நடக்குது, அந்த ஸ்பீடை எந்தெந்த விஷயங்களெல்லாம் பாதிக்குது, அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா அந்த வேகத்தை நம்மால எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மூணு விஷயங்கள் தான் இதோட மையம். நம்மள சுத்தி பாருங்களேன், சில விஷயங்கள் மெதுவா நடக்கணும்னு நாம நினைப்போம். இப்போ இரும்பு துருப்பிடிக்கிறது மாதிரி விஷயங்கள். ஆனா அதே நேரத்துல ஒரு மெடிக்கல் டெஸ்ட் ரிசல்ட் மாதிரி விஷயங்கள் உடனே கிடைக்கணும்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? பாருங்க, எதை வேகப்படுத்தணும் எதை மெதுவாக்கணும்னு தீர்மானிக்கிறதுல தான் இந்த வேதிவினை வேகவியலோட உண்மையான பவரே இருக்கு. சரி, இப்ப இந்த அறிவியலை வச்சு நம்ம பூமி எதிர்கொள்ற பெரிய பெரிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலான்னு பார்க்கலாம். கிளைமேட் சேஞ்ச், இது இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சவால். நாம பெட்ரோல், டீசல் மாதிரி புதைப்படிவ எரிபொருட்களை எரிக்கிறதால காத்துல கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகிட்டே போகுது. நமக்கு இப்போ தேவை சுத்தமான தூய்மையான ஆற்றல். ஆனா இந்த மாற்றத்தை கொண்டு வரது அவ்ளோ ஈஸி இல்ல. இந்த இடத்துல தான் வேதிவினை வேகவியல் நமக்கு கை கொடுக்குது. எப்படின்னு பாருங்க. பேட்டரிகள்ல இருக்கிற அயானிகளோட ஏக்கத்தை வேகமாக்குனா பேட்டரிய சீக்கிரமா சார்ஜ் பண்ணிடலாம். ஹைட்ரஜன் எரிபொருளை திறமையா உருவாக்கணும்னா அந்த ரியாக்ஷனை வேகப்படுத்துற கேட்டலிஸ்ட்ஸ், அதாவது வினையூக்கிகளை உருவாக்கலாம். ஏன் காத்துல இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை புடிச்சு வைக்கிறதுக்கு கூட இதே டெக்னிக் தான். சோ எல்லாத்துக்கும் மையமா இருக்கிறது அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்றது தான். அடுத்த பெரிய தலைவலி மாசுபாடு, அதாவது பொல்யூஷன். ஃபேக்டரி புகை, நூத்துக்கணக்கான வருஷமா மக்காம கிடக்கிற பிளாஸ்டிக் குப்பை, தண்ணி, மண்ணுன்னு எல்லாத்துலயும் கலக்கிற நச்சு பொருட்கள்னு இது பல ரூபத்துல நம்மள தாக்குது.
இப்போ இந்த மாசுபாட்டை எதிர்த்து போராடணும்னா நாம சில விஷயங்களை வேகப்படுத்தியாகணும். அதாவது பிளாஸ்டிக்க வேக வேகமா மக்க வைக்கிற என்சைம் மாதிரியான வினையூகிகளை உருவாக்கணும். வண்டிகள்ல இருந்து வர புகைய சுத்திகரிக்கிற கருவிகளை இன்னும் திறமையாக்கணும். தண்ணியில இருக்கிற அசுத்தங்களை வேகமா அழிக்கணும். பாத்தீங்களா, இங்கேயும் எல்லாமே அந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்றதுல தான் இருக்கு.
ஓகே, நம்ம பூமிய பத்தி பார்த்துட்டோம். இப்போ வாங்க நம்மளோட ஆரோக்கியத்துக்கு இந்த வேதிவினை வேகவியல் எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம்.
இப்போ இருக்கிற நவீன மருத்துவத்துல வேகமும் துல்லியமும் ரொம்ப முக்கியம். நாம எடுத்துக்கிற மருந்து உடம்புல இருக்கிற நோய் பாதிச்ச செல்களை மட்டும் கரெக்டா போய் தாக்கணும். அதே மாதிரி நோய்களை அதோட ஆரம்ப கட்டத்திலேயே வேகமா கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டு விஷயத்தையும் சாத்தியமாக்குறதுல இந்த வேகம் சம்பந்தப்பட்ட அறிவியல் எப்படி உதவுது? இதுக்கான தீர்வையும் இந்த இயக்கவியல் தான் கொடுக்குது. உதாரணத்துக்கு ஒரு மாத்திரை நம்ம உடம்புக்குள்ள போனதும் அது கரெக்டான நேரத்துல கரெக்டான வேகத்துல கரையிற மாதிரி நம்மால கட்டுப்படுத்த முடியும். நோய்களை சில நிமிஷங்களையே கண்டுபிடிக்கிற அந்த ரேபிட் டெஸ்ட் கூட வேகத்தையும் துல்லியத்தையும் இன்னும் அதிகப்படுத்த முடியும். இதனால நமக்கு கிடைக்கிற சிகிச்சையும் இன்னும் திறமையானதா மாறும். ஆனா இங்க ஒரு பெரிய சவால் காத்துக்கிட்டு இருக்கு. நோய்களை உண்டாக்குற பாக்டீரியா, வைரஸ் இதெல்லாம் நாம கொடுக்கற மருந்துகளுக்கு எதிரா தங்களையே மாத்திக்கிட்டு எதிர்ப்பு சக்திய வளர்த்துக்குதுங்க. இதுக்கு பேரு தான் மருந்தெதிர்ப்பு திறன்.
இந்த நோய் கிருமிகளை ஜெயிக்கணும்னா நாம அதை விட வேகமா இருக்கணும். அதுக்கு ஒரு படி மேல யோசிக்கணும். ஒரு மருந்து நம்ம உடம்புக்குள்ள எப்படி வேலை செய்து அதோட வேகம் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா அதை விட பவர்ஃபுல்லான மருந்துகளை உருவாக்கலாம். அந்த கிருமிகள் எப்படி வேக வேகமா பெருகுதுன்னு படிச்சு அதை தடுக்கிறதுக்கு புது வழிகளையும் கண்டுபிடிக்கலாம்.
சரி, கடைசியா நம்மளோட சாப்பாடு, நாம பயன்படுத்துற பொருட்கள், இதுலெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்க இந்த வேதிவினை வேகவியல் எப்படி உதவுதுன்னு பார்க்கலாம். ஹேபர்பாஷ் செயல்முறை இதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம். விவசாயத்துக்கு ரொம்ப முக்கியமான அம்மோனியா உரத்தை தயாரிக்க முன்னாடி எல்லாம் பயங்கரமான எனர்ஜியும் பிரஷரும் தேவைப்பட்டுச்சு. ஆனா அந்த ரியாக்ஷனை வேகப்படுத்துற ஒரு நல்ல கேட்டலிஸ்ட கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப கம்மியான ஆற்றல்லையே திறமையா அம்மோனியாவை தயாரிக்க முடிஞ்சது. இது ஒரு மிகப்பெரிய இயக்கவியல் வெற்றி. இதே மாதிரி தான் மத்த விஷயங்களும். சாப்பாடு கெட்டு போற வேகத்தை குறைச்சு அதோட ஷெல்ஃப் லைஃப அதிகப்படுத்த முடியும். ஏன், நாம பயன்படுத்துற பொருட்களோட தன்மையை கூட தீர்மானிக்கலாம். உதாரணத்துக்கு ஒரு பிளாஸ்டிக் ரொம்ப நாளைக்கு உழைக்கணுமா இல்ல சீக்கிரமா மக்கி போகணுமாங்கிறது கூட இந்த வேகத்தை கண்ட்ரோல் பண்றது மூலமா நம்மால முடிவு பண்ண முடியும். சுருக்கமா சொல்லப்போனா இந்த மேற்கோள் எல்லாத்தையும் விளக்கிடுது. வேதிவினை வேகவியல்ங்கிறது வேகத்தை பத்தின ஒரு அறிவியல். ஒரு ரியாக்ஷனை எப்படி வேகப்படுத்துறது இல்லனா எப்படி மெதுவாக்குறதுன்னு தெரிஞ்சுக்கிறது நம்ம உலகத்துல இருக்கிற பல பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான ஒரு சாவி மாதிரி. இப்போ கேள்வியே உங்ககிட்ட தான். இந்த வேகத்தோட சக்திய பத்தி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. இத வச்சு உலகத்துல இருக்கிற எந்த பிரச்சனைக்கு நீங்க முதல்ல தீர்வு காண முயற்சி பண்ணுவீங்க? அது கிளைமேட் சேஞ்சா, மெடிசனா, இல்ல வேற ஏதாவது பிரச்சனையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
இந்த அறிவியல் பயணத்துல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த பகுதியில இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை எடுத்து அத பத்தி ஆழமா ஆனா எளிமையா தெரிஞ்சுக்குவோம். அதுவரை இணைந்திருங்கள்.